என்னங்க மணி, வீட்டுல வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? செவனேன்னு உட்காந்துருக்கிய? என் நேரமும் காலில் சக்கரம் கட்டின மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பியல.
இது என்ன இது புதுசா இருக்கு? பக்கத்துல எல்லாம் உட்காந்து பேசுறீங்க? ம்.
ஏன் உன் பக்கத்துல உட்காந்து இதுவரையும் பேசுனதே கிடையாதோ?
இல்ல இல்ல, இந்த மாதிரி பக்கத்துல உட்காந்து பேசி பொண்டாட்டின்னு கூப்பிட்டு பல நாள் ஆச்சு. உங்க தங்கச்சி வீட்டுக்கு அடியெடுத்து வச்சதும் பொண்டாட்டியே மறந்துட்டியே, அதான் கேட்டேன்.
என்ன நீ? ஏமா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் சொன்னா என் தங்கச்சி வந்ததுல இருந்து நான் உன்னையே மறந்துட்டேன்னு? நீ ஏன் ஒவ்வொன்றும் கற்பனை பண்ணிக்காத, சரியா? ரொம்ப வேலையா இருந்தேன்னு உனக்கே தெரியும்.
ம், அக்கறை உள்ளவங்களா இருந்தா என்ன வேலையா இருந்தாலும் பிடிச்சவங்க கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சமாவது நேரம் ஒதுக்குவாங்க.
இப்போ என்ன நான் உங்ககிட்ட பேச நேரம் ஒதுக்கல? ஆ, தினந்தோறும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாப்பிட்றோம், தினந்தோறும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். உன்னைய நான் பார்க்கறேன், என்னைய நீ பார்க்கற. உன்கிட்ட எதுவும் வேணும்னா நான் கேட்டுக்கிறேன், என்கிட்ட எதுவும் வேணும்னா நீ கேட்டுக்கிற. இதுல என்ன உனக்கு தனியா நேரம் ஒதுக்கணும்?
ஒரே வீட்டில் இருந்து ஒரே நேரம் சாப்பிட்டு ஒன்னா தூங்கி எழுந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் பக்கத்துல உட்காந்து பாசமா பேசணுங்க. அதுதான் புருஷன் பொண்டாட்டிக்கு அழகு.
எல்லாரும் வீட்லயே இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா என்ன ஆவறது கதை?
சரிதான் சரிதான், எல்லாரும் இருந்தாதான் உங்களுக்கு நான் ஆகாதவளா போயிடுவேனே. அப்படித்தானே சோழி? இத்தனை வருஷம் உங்க கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இதை கூட நான் புரிஞ்சுக்கலன்னா நான் நல்லா என்ன குடும்பம் பண்ணிருக்கேன்?
அடடா, வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க.
நேக்கா மாமா காலையில உட்காந்து கைகால் அமுக்கிட்டு இருக்காரு. என்ன என்ன பூசை பண்றாரு? யாரு இவரு? கை காலை அழுத்தி விடுறாரு. அதை நீ பார்த்த ஏன்டி நீ வேற?
ஏம்மா நான் உனக்கு இதுவரையும் செஞ்சது இல்லையா?
செஞ்சிட்டாலும்.
சரி சரி, சண்டையெல்லாம் போட்டுக்காதீங்க. இக்கா, ஒரு முக்கியமான விஷயமா பேசலாம்னு வந்தோம். நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்க போல இருக்கு. நாங்க போயிட்டு அப்புறம் வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. நான் படுக்கு சவனு வேலை இல்லைன்னு உட்காந்துருந்தேன். இவர் தான் என்னவோ தெரியல வந்து பக்கத்துல உட்காந்துக்கிட்டு பஞ்சாமிர்தம் கண்டுகிட்டு இருந்தாரு. பஞ்சாமிர்தம். ஆனா மனுஷருக்கு தெரியல இவர் பருப்புலாம் நம்ம கிட்ட வேகாதுன்னு.
என்னக்கா கிண்டல் பண்றீங்க?
ஏய், ஓவரா பேசாத பத்துக்க. பக்கத்துல வந்தாலும் தப்புங்கிற, வரலனாலும் தப்புங்கிற, என்னதாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்க? எது பண்ணாலும் ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கியே.
பொம்பளைனாலே குறை சொல்றது தானே மாமா, என்னம்மா புதுசா சொல்றிய?
ஏமா வந்ததுல இருந்து நின்னுகிட்டே இருக்கியா? உட்காருங்க. சரி சரி, மூணு பேரும் ஒண்ணு கூட்டிட்டீங்க. இனிமே என்னைய என்னன்னு கண்டுக்க மாட்டீங்க. நான் கிளம்புறேன். நீங்க வாங்க வேண்டிய வேலையை பாருங்க. என்ன?
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்காருங்க.
இது ஏன்டி வாயை பார்த்துக்கிட்டு இருக்கா? சொல்ல முடியே.
மாமா அக்கா கிட்ட தான் பேசலாம்னு வந்தேன். அப்புறம் நீங்க இருக்கிய. பிள்ளை பெருசியம் பெரிய மனுஷி ஆயிடுச்சு. இனிமே செலவெல்லாம் அதிகப்படியா இருக்கும். என்னால சமாளிக்க முடியாது. இவ்வளோ நாளைக்கு என்னவோ 100 நாள் வேலைக்கு போய் மாசம் 4000 5000 கிடைக்கும். அதை வச்சு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இனிமே அப்படியெல்லாம் பண்ண முடியாது. பிள்ளைகளுக்கு எதுவும் தெம்பா சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். பிள்ளைகளுக்கு எதுவும் நல்லது கெட்டது செஞ்சு பார்க்கணும். அதனால எங்கேயாச்சும் வேலைக்கு போகலாம்னு இருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதான் சின்ன பொண்ணு சொன்னா, இந்தா காளியம்மாக்கு தம்பி எங்கே டவுனில் பேங்க்ல வேலை பார்க்குறாவாம். அவியிட்ட போய் கேட்டா அவிய பேங்க்ல எதுவும் வேலை போட்டு தருவாவன்னு சொன்னா. அதான் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு அப்புறமா காளியம்மா கிட்ட போய் கலக்கலாம்னு வந்தோம்.
காளியம்மா தம்பியா? யாருப்பா?
ஐயோ, காளியம்மா தம்பி இல்ல, அவிய கொழுந்தேன். காளியம்மா புருஷனுக்கு தம்பி. பைத்தியக்காரி, சரியா சொல்ல முடியே.
ஆ ஆமா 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 ஆமா.
அப்படியாம்மா, நீ சொல்ற யோசனையும் சரியாத்தான் இருக்கு. சரிம்மா சரி, உன் விருப்பம் என்னவோ அதுபடி செய்யி.
அப்படியே வசந்தி வேலைக்கு போனா என்னையும் கூப்பிட்டுக்கிட்டு போங்கடி.
பாவம் ஒத்தால கடந்து இவர் எத்தனை நாளைக்கு தான் சிரமப்படுவாரு. நானும் வந்தா எதுவும் கூட மாட அவருக்கு உதவியா இருக்கும்.
என்னது, நீ வேலைக்கு போறியா? ஆஹா, என்னம்மா என்ன மேடம் ஆசையெல்லாம் வேற உங்களுக்கு இருக்கா?
ஏங்க நான் வேலைக்கு போனா உங்களுக்கு தானேங்க நல்லது. நம்ம நான் வேலைக்கு போய் ஏன் செலவு பாத்துக்க மாதிரி ஆஹா ஓஹோன்றீங்க என்ன?
உன் செலவு பாக்குறியோ எந்த செலவு பாக்குறியோ, வேலைக்கெல்லாம் என்னால அனுப்ப முடியாது. அதெல்லாம் ஒண்ணும் நீ பார்க்க தேவையில்ல. வீட்டுல இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டா போதும்.
என்னங்க நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? விலைவாசி எப்படி ஏறுது, தங்க விலை எப்படி ஏறுதுன்னு தெரியுதுல்ல. இதுக்கெல்லாம் ஒரு ஆளா சம்பாரிச்சா ஒன்றும் பண்ண முடியாது. நம்மகிட்ட 2 பொண்ணு இருக்கு, உங்க தங்கச்சிக்கு ஒரு பொண்ணு இருக்கு. ஆக மொத்தம் 3 பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பொண்ணு நகை எடுக்கணும்னாலே இப்போ 1 லட்சம் வந்துருச்சு. ஒவ்வொரு பிள்ளைக்கும் 4 பவுன் 5 பவுனாவது சேர்த்து வைக்கணும். அப்படியே நகை நட்டை சேர்த்து வைக்கலனாலும் பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பியாவது கொடுக்கணும், அதுல நல்லா படிக்க வைக்கணும். அதுக்காகவாவது காசு பணம் கையில வேணுமா என்ன? தினந்தோறும் வேலைக்கு போய் நீங்க என்ன செய்வீங்க சொல்லுங்க, என்ன செய்வீங்க? ஒரு நாளைக்கு 500 600 சம்பாரிச்சு எடுத்துட்டு வரீங்க. அதுல வரும்போதே பாதி காசுக்கு உங்க பிள்ளைகளுக்கு துணிமணி திங்கிறது எதுவும் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்துடுறீங்க. அதுல உங்க அம்மா ஒரு பக்கம் மருந்து செலவுக்குன்னு அவியலுக்கு செலவுக்கு கொடுத்துறீங்க. இதுல எங்க இருந்து நான் மிச்சம் பிடிச்சு என்னத்தை செய்யறது? ஆமா மாமா, அக்கா சரியாத்தானே சொல்லுது. ஏன் அக்காவை வேலைக்கு அனுப்ப மாட்டேங்கிறிய?
இந்த காலத்துல இன்ஜினியருக்கு படிச்சவங்க MBBS படிச்சவங்கள வேலை இல்லாத வீட்டுல இருக்காங்க. ஒண்ணுமே தெரியாத உங்களுக்கு எல்லாம் யாருமே வேலை கொடுப்பா? அதுக்குதான்.
என்ன என்ன நீங்க இவ்வளவு இதா பேசுறீங்க? ஐயா, ஒண்ணுமே தெரியாதுன்னு எப்படி நீங்க சொல்லலாம்? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
அப்படி சொல்லலமா, எதுவும் அதிகமா படிக்கல, இவ்வளவு நாள் ஊருக்குள்ளே இருந்துட்டீங்க, அதனால கேட்டமா.
இவ ரெண்டு பேரும் தானே படிக்கல, நான் படிச்சிருக்கோம்ல.
நீ படிச்சிருக்க சின்ன பொண்ணு சரிதான். இவங்க ரெண்டு பேரும்
நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். நீங்க உங்க பொண்டாட்டிய வேலைக்கு அனுப்புவீங்களா மாட்டீங்களா அதை மட்டும் சொல்லுங்க.
அது என்னவோ அவிய விருப்பம். நான் எதுவும் தடையா இருந்தா அப்புறம் நாளைக்கு என் தலைக்கு தான் ஆபத்து வரும். நான் எதுவும் சொல்ல மாட்டேமா.
அப்படி பதில் சொல்லணும்.
சரி சரி, என்னவோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
என்னக்கா உங்க வீட்டுக்காரர் பட்டும் படாத மாதிரி பேசிட்டு போறாரு.
அதெல்லாம் நான் சரி பாத்துக்கிறேன்டி. சரி அக்கா, முதல்ல காளியம்மாட்ட போய் இந்த வேலையை பத்தி பேசலாம். அதுக்கு பிறகு மத்ததெல்லாம் பாத்துக்கலாம். என்ன வாரியல? போவோம். காளியம்மாக்கு வேற உடம்பு முடியல. நானே அவளை போய் பார்த்து 2-3 நாள் ஆகுது.
ஆமாக்கா கேள்விப்பட்டேன், காலை பண்ண 3 மாசம் தான் உயிரோட இருப்பாளாமே.
ஆமாடி, மனுஷனுக்கு எப்படியெல்லாம் நோய் வருது பாத்தியா? ச்சே, இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குடி. என்னக்கா பண்றது, நம்ம என்ன செய்ய முடியாதுக்கு? அவளுக்கு இப்படி எல்லாம் ஒரு நோய் வரும்னு நம்ம என்ன நினைச்சா பார்த்தோம். ஒரு கொஞ்ச நாளைக்கு அவளை நல்லபடியா பாத்துக்கணும்னு ஆசையா இருக்குக்கா எனக்கு. ஆமாத்தா, எனக்கும் அப்படித்தான் இருக்கு. ஆனா நம்ம கொடுத்தா வாங்கலாம் வாங்க மாட்டாளான்னு தெரியல.
அதையும் கேட்டுட்டு வந்துடலாம். எதுக்கு உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசிக்கிட்டு உடைச்ச மாதிரி எல்லாத்தையும் பேசிட்டேன்னா அவங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கேத்த மாதிரி செஞ்சுக்கலாம்ல.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதான். என்னத்துக்கு உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசிக்கிட்டு. அவகிட்டயே கேட்டு அவளுக்கு எதுவும் தேவை என்னன்னா அவளுக்கு எதுவும் பிடிச்ச பொருளா இருந்தா செஞ்சு கொடுக்கும்.
காளியம்மா, காளி, ஏய்
வசந்தி, அப்படி தள்ளி உக்காரு. அக்கா ஜோபாவில இடம் பத்திலேயே என்ன? ஏடி தள்ளி உக்காருட்டீனா இல்ல புசுக்கு புசுக்குன்னு இருக்குல்ல ஜோபா. இந்த மாதிரி 2 வீட்டுல வாங்கி போடணும் முடியும். எல்லாம் ஒரு 2000 3000 இருக்கும் சின்ன பொண்ணு.
அக்கா 200 ரூபா 300 ரூபா தான் இருக்கும்.
ஏடி இவ்வளவு குறைச்சு சொல்ற, நல்ல புசு புசுன்னு இருக்கு.
ஆளை பாரு நல்லா, இந்த ஜோபாவோட விலை எப்படி 1 லட்சம் கிட்ட இருக்கும்.
ஏய் ஆத்தியா, 1 லட்சமா? வேணாம் சாமி, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஜோபா வேணாம்.
இப்ப யார் உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னா வேணாங்கிற.
ஏய் எனக்கு நானே சொல்லிக்கிட்ட முடியே. அட சின்ன பொண்ணே வசந்தி, என்ன ஏம்மா எப்படி இருக்க? உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கறா சத்தி. என்ன மூணு பேரும் ஒட்டுக்கா வந்திருக்கியே, என்ன விஷயம்? மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்தாலும் என்னவோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம், என்னன்னு சொல்லுங்க. அலேமா, இந்த டவுன்ல உங்க குழந்தை என்னமோ கம்பெனில வேலை பார்க்கறாருன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, என்ன வேலை பார்க்கறவ? பேங்க்ல மேனேஜரா இருக்காங்க. ஏன் வசந்தி, எதுவும் லோன் தேவைப்படுதா? ஐயோ இல்ல காளியம்மா, இந்த அவர் வேலை பார்க்குற கம்பெனில எங்களுக்கு ஒரு வேலை தேவை. பேங்க்ல என்ன வேலை உங்களுக்கு?
கூட்டுற வேலை பெருக்கிற வேலையா இருந்தாலும் பரவாயில்ல.
அங்க அந்த மாதிரி எல்லாம் வேலைக்கு எதுவும் ஆள் எடுக்க மாட்டாங்களே. இல்ல காளியம்மா, வீட்டுல இனிமே இருந்தா சரி வராது, ஏதாச்சும் வேலைக்கு போனாதான் குடும்பத்தை ஓட்ட முடியும். அதான் சரி என்ன பண்றதுன்னு தெரியல, அதுக்கு தான் வாங்கிட்ட சரி கேட்கலாமேன்ட்டு வந்தேன். என்ன வேலை வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேலை? கலெக்டர் ஆஃபீஸ்ல கையெழுத்து விடுற வேலையை கேட்க போறோம். ஏதோ கூட்டி பெருக்கி வாரிகள் ஒரு வேலை இருந்துச்சுன்னா சரியா தான் இருக்கும். அப்படியா? அந்த மாதிரியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வேணா யாருக்கிட்டையும் சொல்லி வைக்கிறேன். ஆனால் என்ன, காலையில 6 மணிக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும், திரும்ப வர்றதுக்கு மணி 7, 8, 9 ஆயிடும். உங்களுக்கு சரியா இருக்குமா? ஆத்தாடி, 6 மணிக்கு போய் ராத்திரிக்கு 7, 8க்கு தான் வரணுமா? இப்போ பொதுவாக வெளியில வேலைனால இதுதானே நேரம். இல்லை காளியம்மா, 2 பொம்பளை பிள்ளை அதுல தனியாக விட்டுட்டு எப்படி போறது? அதுங்களுக்காக தான் சம்பாதிக்கவே போகிறோம். அதுங்களை கவனிச்சிக்க முடியலன்னா எப்படி காளியம்மா? நீங்கள் சொல்றதும் சரிதான். அப்போ நீங்களே சொந்தமாக ஏதாவது தொழில் தொடங்கிடுங்க.
சொந்தமாவா? என்ன பிசினஸ் பண்றது?
யாருக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு திறமை இருக்கும்ல. எனக்கு என்ன திறமை இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நல்லா சாப்பிட தெரியும், அதை வச்சு என்ன பிசினஸ் பண்றது காளியம்மா?
சின்ன பொண்ணே, நல்லா சாப்பிட்றதெல்லாம் பிசினஸ் இல்லை சின்ன பொண்ணே.
எனக்கு தெரிஞ்சதை சொன்ன. என்ன காளி?
நான் வேணா என் குழந்தைகிட்ட சொல்லி பேங்க்ல லோன் வாங்கி தரேன். நீங்க அதை வச்சு ஏதாவது பிசினஸ் தொடங்குங்க. அது பெட்டி கடை வைக்கிறது, மளிகை கடை வைக்கிறது, அப்புறம் போண்டா பஜ்ஜி அந்த மாதிரி வியாபாரம் பண்றது, அது மாதிரி ஏதாவது பண்ணுங்க. போண்டா பஜ்ஜியா? ஆ ஆமா, போண்டா பஜ்ஜி, சுண்டல், அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது. நம்ம ஊர்ல மெயின் ரோடு பக்கம் எதுவும் கடை வச்சோம்னா கொஞ்சம் நல்லா ஓடும். நல்ல யோசனையெல்லாம் இருக்கு அக்கா. இத்தனை நாளா இருக்கும், நமக்கு இந்த யோசனை வரலையே. ஆமா கலியம்மா, நீ சொல்ற மாதிரி சரியா தான் இருக்கும். போற வரவங்க வாங்குவாங்க, வீட்டையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைகளையும் பார்த்த மாதிரி இருக்கும். ஆனா பணம் கொஞ்சம் தேவைப்படும் போலயே. அதுக்கு வேணா நான் எங்கேயும் லோன் வாங்கி தரேன்.
காளியம்மா, நாங்க என்னென்னவோ நினைச்சுக்கிட்டு வந்தோம். ஏன்னா ஒரே வாரத்துல எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அப்படி சொல்லவே இல்லையே சின்ன பொண்ணு.
சொல்லுவான்ற ஒரு நம்பிக்கை தான்.
ஆமா கல்யாமா, தான் லோனெல்லாம் எவ்வளோ தருவாவ? நமக்கு எவ்வளோ விருப்பமோ எவ்வளோ வேணா வாங்கிக்கலாம். மாசம் மாசம் கரெக்டாக பணம் கட்டணும், அது மட்டும்தான். அதெல்லாம் எந்த குறையும் இருக்காது. நீ லோனை வாங்கி கொடு, நாங்கள் நல்லபடியாக உன் பேரை காப்பாற்றி கொடுக்குறோம். அதையெல்லாம் பார்க்க நான் என்ன இருக்கவா போகிறேன்? நான் இருக்க போகிறது இன்னும் 2 மாசமே 3 மாசமே தான். காளியம்மா, அப்படியெல்லாம் சொல்லாத. நாங்களாம் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். எங்கள் வாழ்க்கை முன்னேறணும்னு நினைக்கிற உன்னைய நாங்கள் பார்க்காம விடுவோமா? ஐயோ அதெல்லாம் வேணாம். இவ்வளோ தூரம் வந்து என் வீட்டில் உட்காந்து நீங்கள் பேசுனதே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. உங்கள் கூடலாம் என்னைய சேர்த்துக்குவீங்களா மாட்டீங்களான்னு எத்தனை நாள் தெரியுமா நான் நினச்சிருக்கேன்.
இதுல என்ன இருக்கு? இது என்ன உங்க கூட சேர்த்துக்குவீங்களா மாட்டீங்களான்னு சொல்ற?
ஆமாம், ஊருக்குள்ளே உங்கள் 3 பேருக்கும் ஒரு தனி அடையாளமே இருக்குது. நீங்கள் 3 பேரும் எப்பவும் ஒன்றா தான் இருப்பீங்களா? ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நாள் கூட பேசாமல் இருந்தது இல்லையாமே. <laughs> அதெல்லாம் அப்படித்தான்.
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் இத்தனை வருஷமா நாங்கள் மூணு பேரும் இந்த ஊருக்குள்ளே ஒத்துமையாக இருந்துட்டோம். எங்களை மாதிரி யாராலையும் இருக்க முடியாது. அதான் உங்க கூட என்னையும் சேர்த்துக்குவீங்களா? மூணு பேராக இருக்கிறது நாளாக சேர்ந்தா ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு. ஏம்மா, நாங்கள் என்ன சீட்டு கம்பெனியை நடத்துகிறோம்? என்னையும் சேர்த்துக்கங்கன்னு கேட்குறேன். தாராளமா வா, யார் வேணாங்கிறா? நாங்கள் என்ன எங்கள் கூட சேர்றதுக்கு செலவுக்கு காசு கொடுன்னா கேட்க போகிறோம்? நாங்களே சும்மா வந்தது தின்னுபிட்டு இந்த அக்கத்து பக்கத்து கதையை பேசிக்கிட்டு கிடக்கோம். இதெல்லாம் என்ன இருக்கு? இல்லைக்கா, என்னதான் அப்படி இருந்தாலும் ஒன்றா இருக்கிறதுக்கெல்லாம் கொடுப்பன வேணும்க்கா. உங்களை மாதிரி ஒத்துமையாக யாராலையும் இருக்க முடியாது. அதுக்கு தான் உங்களை மாதிரி எல்லாம் ஃப்ரெண்டு கிடைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு. உங்க கூட சேர்ந்தாலே ஊருக்குள்ள ஒரு மாதிரி கெத்தா இருக்கலாம். இதுல என்ன கெத்து வேண்டி கிடக்கு? எங்க வேலையை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். மத்தவங்க மாதிரி இல்லாம ஏட்டிக்கு போட்டு பேசாம நான் அக்கா எதுவும் சொன்னா நான் கேட்டுப்பேன், நான் எதுவும் சொன்னா அக்கா கேட்டுக்கும்.
ஆமா, அவிய ரெண்டு பேரும் சொல்றதை நான் கேட்கவே மாட்டேன். எங்களுக்குள்ளேயும் அப்பப்ப சண்டையெல்லாம் நடக்கும். ஆனா என்ன, ஒரு நாளைக்கு மேல நாங்களாம் பேசாம இருந்தது கிடையாது.
என்னையும் உங்க கூட சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்மளால முடிஞ்சது செய்யலாம். சரிம்மா, சரி சரி பரவாயில்ல, நாங்கள் கிளம்புறோம். ஆற்றுக்கு போய் துணி துவைக்கிற வேலை இருக்கு. நாங்கள் போய் எங்கள் வேலையை பார்க்குறோம். ஆ சரி, நீங்கள் பாருங்க. உங்கள் மூணு பேரையும் பிரிக்கிறது தாண்டி என் மொத வேலையே.